Hi guys, welcome to Selva three sixty. புதுச்சேரியில் நடந்த அந்த சிறுமியோட கொலையை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சிறுமி எப்படியாவது கிடைச்சிருவாங்க, போலீஸ் எப்படியாவது இவ்வளோ தீவிரமாக தேடிட்டு இருக்காங்களே, நம்ம குழந்தை எப்படியாவது கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா அம்மா ரொம்பவே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதுக்காக அவங்க சொந்தக்காரங்க எல்லாருமே அந்த ஏரியாவே சேர்ந்து போராட்டத்திலையும் ஈடுபட்டுக்கிட்டு இருந்தாங்க. எங்கள் குழந்தைய எப்படியாவது கண்டுபிடிச்சு கொடுத்துருங்க. ஏன்னா அதுக்கு காரணம் ரீசெண்டாக குழந்தையை கடத்துகிற கும்பல் அப்படிங்கிறது பரவிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க நிறைய குழந்தைகளை கடத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரீசெண்டாக யூடியூப்லலாம் நிறைய வதந்திகளும் பரவிட்டு இருந்துச்சு. ஸோ ஒருவேளை இதுதான் உண்மையாக இருக்குமோ, எங்கள் குழந்தையும் அவங்க தான் கடத்திருப்பாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு புதுச்சேரியில் இருக்கிற இவங்களும் ரொம்பவே வந்து பயந்துக்கிட்டு தான் இருந்தாங்க. இந்த பொண்ணு சனிக்கிழமை மதியம் விளையாட போயிருக்கா. ஸோ விளையாட போனதுக்கு அப்புறம் ஈவினிங் ஆயிடுச்சு, நைட் ஆயிடுச்சு, வரவே இல்லை. இந்த ஃபேமிலி ரொம்ப பயப்படுறாங்க, நம்ம குழந்தைய யாராவது கடத்திட்டு போயிருப்பாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு எப்படியாவது இந்த நம்ம பிள்ளையை கண்டுபிடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு முத்தையால்பேட்டை அப்படிங்கிற பக்கத்துல இருக்கிற போலீஸ் ஸ்டேஷன்ல போய் இன்ஃபார்ம் பண்றாங்க. ஸோ என்னதான் வந்து இன்ஃபார்ம் பண்ணாலும் அவங்க ரொம்ப ஸ்லோவா தேடுற மாதிரி இவங்களுக்கு தோணுது. என்னடா இது, ஒரு நாள் ஆயிடுச்சு, ரெண்டு நாள் ஆயிடுச்சு, இனிமே வந்து போலீஸால குழந்தைய கண்டுபிடிக்கவே முடியலையே, நாம என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு போராட்டத்திலையும் குதிக்கிறாங்க. போலீஸும் சும்மா இல்லைங்க, குழந்தைய கண்டுபிடிக்கிறதுக்கு அஞ்சு தனிப்படை அமைச்சிருக்காங்க. முதல் கட்டமா சிசிடிவியை பாக்குறாங்க. சிசிடிவியில ஒருவேளை ஏதாவது ஆதாரம் இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தெருவுக்கு பக்கத்து தெருவில் உள்ள சிசிடிவி கேமராவையும் பாக்குறாங்க. ஸோ அந்த தெருவில் அந்த குழந்தை தனியா நடந்து போற மாதிரி ஒரு வீடியோ ஒன்று தெரியுது. ஸோ ஒருவேளை இந்த பொண்ணுக்கு என்ன ஆச்சு, என் பொண்ணு ஏன் தனியாக நடந்து போறா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃபேமிலியை பதறிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதுக்கு இடையில அந்த குழந்தைய ரெண்டு மூணு நாள் ஆச்சு, கண்டே பிடிக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாவே போராட்டத்துல இறங்கிட்டாங்க. ஸோ இந்த விஷயம் எல்லாமே தமிழ்நாட்டிலையும் புதுச்சேரி எல்லாத்துலேயுமே பரவுது. ஸோ ஒரு வேளை குழந்தை கடத்தல் கும்பல் தான் இந்த குழந்தைய ஏதோ பண்ணிட்டாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் போலீஸ்காரங்க என்ன பண்றாங்க அப்படின்னா ரயில்வே ஸ்டேஷன், பஸ் ஸ்டாண்டு எல்லா இடத்துலையுமே தேட ஆரம்பிக்கிறாங்க. ஸோ ஆனால் சிசிடிவி கேமரால தான் இந்த பொண்ணு இந்த தெருவை தாண்டின மாதிரியே தெரியலையே, இந்த ஏரியாவையும் தாண்டலையே, ஒருவேளை இந்த ஏரியாவில் உள்ளவங்க தான் ஏதாவது பண்ணியிருப்பாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஏரியாவில் இருக்கிற முள் புதர் இல்லைன்னா ஆள் நடமாட்டமே இல்லாத நிறைய ஏரியாவில் போயிட்டு பார்க்குறாங்க. ஒருவேளை இந்த பொண்ணுக்கு ஏதாவது ஆயிருக்குமோ, இங்கே லோக்கலில் உள்ளவங்க தான் ஏதாவது பண்ணியிருப்பாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சு தனிப்படை அமைச்சு தேடுறாங்க. கண்டே பிடிக்க முடியல. இப்போதான் நேற்று என்னாச்சு அப்படின்னா அவங்க தெருவுக்கு பக்கத்தில் இருக்க ஒரு தெருவில் சாக்கடை ஒன்று ஓடிட்டு இருக்கு. ஸோ அந்த சாக்கடையில வந்து அழுகுன ஸ்மெல் அடிக்குது. இதுக்கு முன்னாடியே மோப்பநாயெல்லாம் வச்சு கண்டுபிடிக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறாங்க. என்னதான் வந்து மோப்பநாயை வச்சு கண்டுபிடிக்க முயன்றாலும் அவங்களால முடியவே இல்லை. ஸோ இந்த சாக்கடை பக்கத்துல ஒரு அழுகுன ஸ்மெல் அடிக்குது, இங்க ஒரு துணி மாதிரி கிடக்குதே அப்படின்னு சொல்லிட்டு அங்க போயிட்டு போலீஸ் பாக்குறாங்க. அங்கதாங்க அவங்களுக்கு பயங்கரமான ஷாக்கிங்கா இருக்கு. இந்த குழந்தைய கையை காலை எல்லாத்தையுமே கெட்டி போட்டு அப்படியே செதைச்சு வச்சிருக்காங்க. ஸோ அந்த குழந்தையோட உடல் அழுகி போயிடுச்சுன்னு கூட சொல்றாங்க. ஸோ இதை பார்க்கும்போது அவங்க ஃபேமிலியில எல்லாருக்குமே வந்து பயங்கர ஷாக்கிங்கா இருக்கு. என்னடா நம்ம குழந்தை எப்படியாவது உயிரோட கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சோமே, நம்ம குழந்தை இறந்து நம்ம தெருவுலே கிடந்திருக்க. ஸோ இங்க உள்ளவங்க தான் யாரோ பண்ணியிருக்காங்க, நம்ம வேற யாரோ நினைச்சுக்கிட்டு இருக்கோம். நம்ம குழந்தைக்கு இங்க அக்கம் பக்கத்துல நமக்கு தெரிஞ்சவங்களால தான் நம்ம குழந்தைக்கு ஆபத்தா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃபேமிலியில உள்ளவங்க எல்லாமே கதறாங்க. அவங்க விடவே இல்லை, போராட்டம் பயங்கரமா வெடிச்சுக்கிட்டு இருக்கு. ஸோ இந்த குழந்தைய பார்க்கும்போது பயங்கர ஷாக்கிங்கா இருக்கு. இந்த ஏரியாவில் உள்ளவங்களே இந்த குழந்தைய இப்படி நாசமாக்கியிருக்காங்களே, ஸோ இவங்க யாரா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்காரங்க சும்மா விடவே இல்லை. ஸோ எப்படியாவது இவங்களை கண்டுபிடிச்சிடலாம், இவங்க யாரு அப்படின்னு சொல்லிட்டு தேட ஆரம்பிக்கிறாங்க. இப்போதான் இவங்களுக்கு இன்னொரு ஷாக். போலீஸ்க்கு உறுதுணையா பத்தொன்பது வயசுல கருணாஸ் அப்படிங்கிற ஒரு பையன், போலீஸ் என்ன கேட்டாலும் போலீஸ் எங்க போகணும் அப்படின்னாலும் அவங்க கூடயே இந்த பொண்ணை பத்தி விசாரிக்கிறதுக்கு அலைஞ்ச ஒரு பையன் தான் கருணாஸ் அப்படிங்கிற பையன். இந்த பையன் இந்த கொலையில சம்மந்தப்பட்டிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கும் போது அவங்களுக்கே பயங்கர ஷாக்கிங்கா இருக்கு. இந்த ஏரியால இருக்கிற ஒரு ஏழு பேரை வந்து விசாரிக்கிறாங்க. அந்த பொண்ணோட அப்பா இவனுங்கெல்லாம் கஞ்சா அடிச்சுட்டு தான் என் குழந்தைய வந்து இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க, இதுங்க எல்லாமே வந்து கஞ்சா குடிக்கு பண்ண வேலை தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா ஒண்ணு ஆடியோல பேசுறாரு. ஸோ இதை பார்க்கும்போது அந்த ஏரியால இருக்கிற ஒரு ஏழு எட்டு பேரை வந்து விசாரிக்கிறாங்க. விசாரிக்கும் போது தான் தெரியுது, அந்த பத்தொன்பது வயசுல போலீஸ்க்கு அந்த பொண்ணு எங்கெல்லாம் போயிருப்பா, அந்த பொண்ணை தேடுறதுக்கு விசாரணை நடத்துறதுக்கு உறுதுணையா இருந்த கருணாஸ் அப்படிங்கிற பையன் தான் அந்த கொலைக்கு முக்கிய காரணமா இருந்திருக்கான் அப்படிங்கிறது பயங்கர ஷாக்கிங்கா இருக்கு. என்னடா இது, நம்ம பொண்ணு காணாம போயிருக்கா, நம்ம பொண்ணை தேடுறதுக்கு உறுதுணையா நம்ம கூடவே நடிச்சுக்கிட்டு இருந்தா இந்த பையன் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃபேமிலியே வந்து பயங்கரமா கதற ஆரம்பிக்கிறாங்க. அந்த ஒட்டுமொத்த ஊருமே இவனுங்களை வந்து சும்மாவே விடக்கூடாது, இவனுங்களை எங்க கிட்ட கொடுங்க நாங்களே கொன்னுடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு கத்த ஆரம்பிக்கிறாங்க. அந்த அளவுக்கு அந்த சின்ன பிள்ளை மேல ஒரு வன்மத்தை யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இந்த கருணாஸ் விவேகானந்தர் அப்படிங்கிற ரெண்டு பேருமே அந்த பொண்ணை மாடிக்கு கூட்டு போயிட்டு அந்த பொண்ணுகிட்ட தப்பா நடக்க முயற்சி பண்றாங்க. அந்த பொண்ணு கத்துது. ஸோ ஒருவேளை இவன் என்ன பண்ணி நம்மளை மாட்டி விட்டுருவாளோ இந்த குழந்தை அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. அடிச்சதுல அந்த பொண்ணு இறந்தும் போயிடுது. இவங்களுக்கு என்ன பண்றதுனே தெரியல. அந்த பொண்ணை வந்து கையையும் காலையும் கட்டிட்டு அப்படியே சாக்கடையில வீசியிருக்காங்க. ஸோ வீசினது மட்டும் இல்லாம அந்த குழந்தையை தேடுறதுக்கு அப்படியே போலீஸ்காரங்க கூடவே அவங்க சுத்திட்டு அலைஞ்சிருக்கான். இது எவ்வளவு பெரிய வன்மமான விஷயம். இந்த ஒரு சம்பவம் மட்டும் இல்லைங்க, ரீசெண்டா அறுபது நாடுகள் சுத்தி வந்திருக்காங்க. ஸ்பெயின் நாட்டுல இருந்த ஒரு கப்புள்ஸ். அவங்க அவ்வளோ ஜாலியா ரொம்பவே வந்து இந்த உலகத்தை சுத்தி பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஜாலியா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வந்திருக்காங்க. ஸோ அவங்களுக்கு ஜார்க்கண்ட்ல வந்து பயங்கர கொடுமையான விஷயம் போன வாரத்துல நடந்துச்சு. ஸோ அதுவும் கூட்டு பலாத்காரம் அப்படிங்கிற விஷயம். ஸோ அந்த பலாத்காரத்துல ஈடுபட்டவங்களும் இதே மாதிரி தான் ரொம்ப போதையில இருந்திருக்காங்க. ஸோ போதையில தான் இந்த மாதிரி தப்பை பண்ணியிருக்காங்க. இங்கேயும் இந்த கருணாஸ் அப்படிங்கிற பையன் கஞ்சா அடிச்சிருக்கான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ஸோ போலீஸ்காரங்க அவனை பிடிக்கும் போது பிளேடால கையில் அறுத்திருக்கான். அப்பவுமே அவனுக்கு வலி தெரியல. ஸோ ஒருவேளை கஞ்சா அடிச்சுட்டு தான் இருந்திருக்கான் அப்படின்னு சொல்லிட்டும் கூட சொல்றாங்க. ஸோ இப்போ நிறைய பேர் போதைக்கு அடிமையாயிருக்காங்க. நாம என்ன பண்ணாலுமே நம்மளை யாருமே கண்டுக்க மாட்டாங்க, நாம போதையில இருக்கோம், நம்மளை யாருமே பண்ண முடியாது எதுவுமே அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி போதையிலிருந்து நிறைய தப்புகள் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த தப்புகளுக்கெல்லாம் காரணம் ஒருவேளை போதையா இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. ஸோ பார்த்துக்கிட்டு இருக்க உங்களுக்கு எப்படி தோணுது அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. அந்த குழந்தைய பற்றி அவங்களோட ஃபேமிலி எவ்வளோ கனவு கண்டிருப்பாங்க, நம்ம குழந்தை வளர்ந்ததுக்கப்புறம் என்ன பண்ணும், எவ்வளோ சாதிக்கும், நம்ம எவ்வளோ சந்தோஷமா இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிருப்பாங்க. ஸோ அந்த ஒரு கனவை சிதைச்சதுக்கு காரணம் இந்த போதை தானா? ஸோ இந்த போதையை ஒழிக்கிறதுக்கு எந்த ஒரு ஆக்ஷனும் எடுக்க மாட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. ஸோ பார்த்துக்கிட்டு இருக்க உங்களுக்கு எப்படி தோணுது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. Thank you.